அன்பானவர்களே, இணையற்ற இயேசுவின் இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை. நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆறுதலான வாக்குத்தத்தம் நமக்கு கிடைக்குமே ஆனால், இதை காட்டிலும் மேலான பாக்கியம் என்பது இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. காரணம், எல்லாரும் மறக்கின்ற ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்றோம். நாமும் சில வேளைகளில் இதே காரியத்தை செய்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு பாருங்க, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை. இன்னும் ஒரு இடத்துல சொல்றாரு, உன்னை என் உள்ளங்கையில வரைஞ்சு வச்சிருக்கிறேன். நான் எப்பொழுதுமே உன்னை நினைவு கூறும்படிக்கு உன்னை என் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன். இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம்? நீங்க வேதத்திலே வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், யோசேப்பு சிறைச்சாலையிலே இருக்கும்போது பான பாத்திரக்காரனிடத்திலே சொல்லுகிறான், நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து, நீ நல்ல ஒரு ஸ்டாண்டர்டுக்கு நீ வந்துடுவ. உன்னைக்கு நீ சிறைச்சாலையில இருந்தாலும் நீ அரண்மனைக்கு திரும்பவும் போய் பானபாத்திரக்காரனாய் மாறிவிடுவாய், நல்ல ஒரு நிலைமைக்கு நீ வந்து விடுவாய். அப்படி நீ வரும்போது என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இவ்விடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னான். இந்த இடத்திலிருந்து நீ எப்படியாவது என்னை விடுதலையாக்கணும் என்று சொன்னான். சரி சரின்னு சொன்ன பானபாத்திரக்காரன், அந்த பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் மறந்து விட்டான். யோசேப்பு சொன்னபடியே அவன் அரண்மனையில் போய் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டான். நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்த உடனே சிறைச்சாலையிலே தனக்கு நண்பனாய் இருந்த யோசேப்பை அந்த பானபாத்திரக்காரன் மறந்து விட்டான். அதுபோ அது மாத்திரமல்ல, தாவீது என்ன சொல்லுகிறார்னு பாருங்க, செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்னு பனிரெண்டுல செத்தவனை போல எல்லாராலும் நான் மறக்கப்பட்டேன். யோபு சொல்லுகிறார், என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர் என்னை மறந்து விட்டார்கள். என் சொந்தக்காரன் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டான், என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் என்னை மறந்து விட்டார்கள். இதுதான் உலகம். இந்த உலகத்துல இயேசு சொல்லுகிறாரே, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை. எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர், மறப்பாரா? நிச்சயமா மறக்க மாட்டாரு. அவர் மறவாதவர் என்பதற்கு அடையாளம் வேதத்திலே நாம் வாசிப்போமே ஆனால், நோவாவை கர்த்தர் மறக்கல, கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார். கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார். அவனுக்கு ஒரு பெரிய விடுதலையை அந்த பேழைக்குள்ளே இருந்து கர்த்தர் கட்டளையிட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நினைத்தால் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்து விட்டால் நமக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த வார்த்தைகளை கேட்கிற நம்ம ஒவ்வொருவரும் யார் நம்மை மறந்தாலும் கவலையப்படாதீங்க. கர்த்தர் நம்மை ஒருபோதும் மறக்கவே மாட்டார். God bless you. நல்ல ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை எல்லாரும் மறந்தது நாட்கள் உண்டு, ஆனால் நீர் ஒருபோதும் எங்களை மறப்பதே இல்லை. தாய் கூட தன் கர்ப்பத்தின் பாலகனுக்கு இரங்காமல் மறந்ததுண்டு, ஆனால் நீர் எங்களை ஒருபோதும் மறப்பதே இல்லை. உம்முடைய அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை மறக்காத வரைக்கும் எங்களுக்கு மேன்மை உண்டு, எங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே நீர் நினைக்கக்கூடிய அளவுக்கு எங்கள் வாழ்க்கையில வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.